அந்த Golgatha malai நமக்கு நினைவுபடுத்துவது, சாவே உன் வெற்றி எங்கே?
எல்லாம் உனக்காக.
ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா, உள்ளத்தை திறப்போம் வா, நம் சிந்தனை தெளிவோம் வா. நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்தறிவோம் வா. இந்த நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்திடுவோம் வா. நல்வழியை தேர்ந்தே வா, இறை வார்த்தையில் நடப்போம் வா. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா.
இறை Jesus வில் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாம் கொல்கத்தா மலையை பற்றி சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த தவக்காலத்திலே நாம் தொடர்ந்து ஆண்டவருடைய பாடுகளையும் மரணத்தையும் தியானிக்கின்ற நேரத்திலே Golgatha malai என்பதை பற்றி சிந்திக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். Golgatha malai என்பது வரலாற்று பூர்வமாக அது எருசலேம் நகரின் புறம்பே இருக்கின்ற ஒரு இடத்திலே வீற்றிருக்கிறது. அந்த இடத்திற்கு மண்டை ஓடு என்ற அனதர் இன்னொரு பெயரும் இருக்கிறது. ஆக இந்த பெயருக்கு மண்டை ஓடு என்பதற்கு வந்ததற்கான காரணம் அந்த மலையினுடைய வடிவம் அப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று கூறு கூறுகிறார்கள். ஆக அந்த Golgatha malai நமக்கு பல்வேறு வகையான சிந்தனைகளை, நினைவுகளை விட்டு செல்கிறது. கடவுள் நமக்காக செய்த தியாகத்தை வெளிப்படுத்துகிறது. எசாயா அதிகாரம் ஐம்பத்தி மூன்றிலே சொல்லப்பட்டது போல, அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம்முடைய தீச்செயல்களாக அவர் நொறுக்கப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அதே போல Golgatha malai நமக்கு நினைவுபடுத்துவது ஆண்டவருடைய அளவு கடந்த அன்பு. ஆக ரோமையர் அதிகாரத்திலே சொல்லது போட்ட போல, எவ்வாறு ஆண்டவர் Jesus கிறிஸ்து தான் பாவி அற்ற ஒரு நிலையில் இருந்தாலும் நமக்காக தன்னுடைய இரத்தத்தை சிந்தி சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார். அதன் மூலம் கடவுள் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார் என்று சொல்லப்படுகிறது. அதே போல அந்த Golgatha malai நமக்கு நினைவுபடுத்துவது ஆண்டவர் சுமந்த சிலுவை. அந்த சிலுவை சாவானது நம் ஒவ்வொருவருக்கும் மீட்பை கொண்டு வந்தது. ஆகவே நாம் அனைவரும் அவரை போல நம்முடைய சிலுவையை சுமக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்வது போல, என் என்னை பின்பற்ற விரும்புகிற அனைவரும் தன்னுடைய சிலுவையை சுமந்து என்னை பின்பற்றட்டும் என்று சொல்லுவார். ஆகவே இந்த சிலுவையை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது Golgatha malai. ஆக அதே Golgatha malai நமக்குடைய ஆண்டவரை மன்னிப்பின் ஆண்டவராக வெளிப்படுத்துகிறது. ஆக அந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை அறைந்தவர்களை பார்த்து இவர்களை மன்னியும் ஆண்டவரே என்று ஜெபித்த நிகழ்வை நாம் பார்க்கிறோம். லூக்கா நற்செய்தியிலே இருபத்தி மூன்றாம் வசனத்திலே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார் என்று சொன்னார். ஆகவே அப்பேற்பட்ட மன்னிப்பின் கடவுளை நாம் ஆராதிக்கின்றோம். அடுத்ததாக Golgatha malai நமக்கு கொடுக்கின்ற ஒரு பெரிய வெற்றியின் சின்னமாக அமைகிறது. ஆக மரணத்தை வென்று உயிர்த்தெழுதன் மூலமாக ஆண்டவர் சாவை வென்றார். ஆகவே அதைத்தான் நாம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். சாவே உன் வெற்றி எங்கே, சாவே உன் கொடுக்கு எங்கே என்று கேள்வி கேட்பது போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரணித்து உயிர்த்தெழுந்து நமக்கு வெற்றியாகவும் நம் விசுவாசிகளுக்கு ஒரு ஆதாரமாக விளங்கியிருக்கிறார். ஆகவே தொடர்ந்து தவக்காலத்திலே நாம் தியானிப்போம். தொடர்ந்து தவக்காலத்தை நாம் நல்லபடியாக அர்த்தமுள்ள வகையிலே பயன்படுத்தி மென்மேலும் ஆண்டவருடைய இரக்கத்தையும் அருளையும் ஆசிரியையும் பெற்று வாழுவோம். தொடர்ந்து அதற்காக நாம் மன்றாடுவோம். ஆமென்.
சாம்பல் பூசி சரணடைவோம், ஒற்றுமையாய் ஜெபித்திடுவோம், ஆற்றல் வேண்டி தவம் இருப்போம், உறுதியோடு நிலைத்திருப்போம், ஏழ்மை மாற உதவிடுவோம், உறவை காக்க முடிவெடுப்போம், வேதம் கூறும் வழி நடப்போம், இறைவனிலே இணைந்திருப்போம். ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம்.